பாருங்க எப்படி வாங்குறா பாருங்க ஸ்நாக்ஸை. ஏய் செம்மையான வித்தக்காரிங்க, எப்படி அடித்து பிடுங்குறா பாருங்க ஸ்நாக்ஸை. சரியான ஆளுங்க வா. இப்போ பாருங்க பாருங்க பாசமாக எப்படி பண்ணுறான்னு பாருங்க. ஸ்நாக்ஸை மட்டும் வித்தியாசமாக தான் மேடம் வாங்குவாங்க. எப்படி? ஏய் வாங்க வாங்க, ஏ கொடுங்க கொடுங்க கொடுங்க, ஏமாத்தாதீங்க பிள்ளைய. ம் சாப்பிட்றாங்க, சாப்பிடு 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 சாப்பிடுமா, சாப்பிடு சாப்பிடு. பாப்பாங்க பாப்பாங்கம்மா. எப்படி எப்படி நல்லா பாசமாக இருப்பாங்க பசங்க கூட. வா வா இங்கே வாம்மா, இங்கே வா. கிச்சன் போகிறாங்க மேடம். கிச்சனில் ஆம்லேட் போடுறாங்களா, அந்த வாசனைக்கு போடுறாங்க. ஏ வா வா இங்கே வா. குப்பைக்காரி குப்பை குப்பை பறக்க போகிறா பாருங்க. ஃபுல்லாக அங்கே பாருங்க, குப்பை டஸ்ட்பினில் போய் ஃபுல்லாக ஆராய்ச்சி பண்ணுறது தான் அவளுக்கு வேலையே. ஆ ஒரு டஸ்ட்பினில் என்ன இருக்குன்னு பார்த்துட்டு போகிறாங்க. ஏ வா உள்ள வா. பாருங்க மேடத்துக்கு நல்லா மசாஜ் பண்ணால் அப்படியே நின்றுட்டு இருப்பா ஜாலியாக. இங்கே பாரு, மசாஜ் பண்ணால் பிடிக்குமா உனக்கு? ஆ மசாஜ் பண்ணால் பிடிக்குமா? எப்படி ஐ முகத்தை ஒரு அப்படியே சொகுசாக கொடுத்துட்ருப்பாங்க. அப்படியே நல்லா பண்ணு நல்லா பண்ணுங்க. பாருங்க பெட்ரூம்லலாம் போய் ரவுண்ட் அடிச்சுட்டு வராங்க. யாரையோ தேடுறாங்க மேடம். யாரம்மா தேடுற? யாரை தேடுற? யாரை தேடுற? யாருமா? பிள்ளைய காணுமா? இங்க வா. யாரம்மா தேடுற? பெட்ரூம் போகிறாங்க, கிச்சன் போகிறாங்க. யார் வேணும்? இங்கே வா, இங்கே வா. யார் வேணுங்க வா. அங்கே பாருங்க வெளியில் போயாச்சு. யாரையோ தேடி அலையுதுங்க இது. ஏ வா. பாருங்க குரங்கு மாதிரி உட்காந்துருக்கா பாருங்க. அப்படியே குரங்கு தான் போயிட்டாங்க மேலே.